டேர்ம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தயாரிப்பில் பிரசாந்த் ராமன் இயக்கத்தில் லிங்கா நடிக்கும் தாவூத் செப்டம்பர் பன்னிரண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
இப்போ வரைக்கும் அந்த ஃபார்ட்டிஸ் ப்ளஸில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ட்டையும் கேட்டு உங்களோட ஃபேவரட் ஹீரோ கேட்டு பாருங்க, கேப்டன் தான். மனுஷன் செய்யாதே இல்லை. அப்படியே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தர்கிட்ட பேசும்போது மலைப்பா இருக்குது, எப்பட்றா ஒரு மனுஷன் ரியல் லைஃப்ல இப்படி ஒரு ஹீரோவாக வாழ்ந்துருக்காப்புல அப்படின்னு. நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். maanagaram சாயல் கொஞ்சம் வருது, ஐ மீன் இருக்கு, அப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றதும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக லோகேஷ் ப்ரோவோட ஏரியாவை டச் பண்ணுற மாதிரி இருக்குது அவருடைய. ஏன்னா அவ இது அவருடைய உலகமாகி போச்சு. சினிமாக்காரன் எடுத்துன்னு வந்து ஒரு கேமரா வச்சு பர்மிஷன்லாம் வாங்கிட்டு போய் கேமரா வச்சாலுமே டக்குன்னு வந்து எல்லாத்தையும் லாக் பண்ணி காசு வாங்கலான்ற ஒரு பரவலான ஒரு மனப்பான்மை இருக்குது. அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல கொழுத்து போன காசு வச்சு தானே இவங்க சினிமா பண்ணுறானுங்க. உண்மையிலே சினிமாக்காரங்களுக்கு தான் தெரியும், எவன்கிட்டயுமே காசு இல்லைங்க. ஸோ அது ஒரு சில டைம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்து மொதல் நாள் ஷூட் பண்ணுறோம் ஒரு கோயிலில், இங்கே தான் போரூரில் ஒரு கோயிலில் ஷூட் பண்ணோம். எடுத்துட்டாப்புல ஒருத்தர் ஸ்க்ரூ டிரைவரை குத்தியே ஆவன்னு இங்கே வச்சுட்டாரு. ஒன்றுமே புரியல.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டீம் தாவூத் தான் இருக்காங்க. Hello hello sir, welcome to
வணக்கம்.
Hi hi.
வணக்கம் வைஷாலி.
Dawood அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப ஒரு ஃபெமிலியரான நேம் மாதிரி இருக்கு. எல்லாருக்குமே தெரியும் தாவூத் அப்படின்ற பேரு. இந்த படத்துக்கு இந்த பேர் வைக்க காரணம் என்ன?
ஒரு யூஸ்வலான ஒரு ஒரு கேங்ஸ்டர் படமாக இதை ட்ரீட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு இது நம்மளோட முதல் படம். அதனால் நார்மலான படங்களை தாண்டி அதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துகிட்டே இருந்தது. அது நேம்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோமே அப்படின்னு ஒன்று பிளான் பண்ணோம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது ஆக்சுவலாக நான் இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்த கதை தான் இப்போ வந்து தாவூத் ஆயிருக்கு. அது ஷார்ட் ஃபிலிமாக இருக்கும் போதே அந்த டைட்டில் வந்து தாவூத் தான். ஸோ அப்போவே எனக்கு அந்த ஐடியா இருந்தது இப்படி ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு. அது படமாக வரும்போது எனக்கு அது இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற நேமாக இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ தாவூத்.
ஓகே, ஸோ இந்த படத்துக்காக நிறைய ரிசர்ச்லாம் பண்ணியிருப்பீங்கல்ல, நிறைய கேஸ் ஸ்டடீஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் மறக்கவே முடியாத ஒரு பயங்கரமான ஏதாவது ஒன்று இருக்கா?
நான் கேஸ் ஸ்டடீஸ்னால் மும்பை கேங்ஸ்டர்ஸ் பற்றி நிறையா படித்தேன். நிறையா அது ஹாஜி மஸ்தான் பற்றி, வரதராஜர் பற்றி, ஐ மீன் வரதராஜ முதலியார் பற்றி, ஈவன் இந்த தாவூத் இப்ராஹிம் பற்றி கூட நிறையா படித்தேன். பட் என்னென்னா அது அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இப்போ நம்ம அதை ப்ரொமோட் பண்ண முடியாதுல்ல, அது தப்பாக இருக்கும்ல. பட் எனியாவும் அவங்கெல்லாம் ஒரு ஒரு கேங்ஸ்டர்ஸு தப்பான இதில் இருந்தவங்க. நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, தமிழ் சினிமாலன்னு இல்லை, நிறைய இந்தியன் ஃபிலிம் எல்லாத்துலேயுமே நிறைய படங்களாக இல்லைனா கூட கேரக்டர்ஸாக இன்ஸ்பயர் ஆகுறது அவங்கள பார்த்து தான். அங்கே இருக்கிற அந்த அந்த லீடிங் டான்ஸை வச்சு தான் கேரக்டராக இன்ஸ்பயர் ஆகி நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் நிறைய படங்கள் பண்ண நேம் சொல்ல முடியாது, நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த இந்த நேம் வந்து நமக்கு கனெக்ட் ஆகும். பட் ஆக்சுவலாக அந்த நேமோட ஆரிஜின் நான் சொன்ன மாதிரி இது ஜெமினி படத்துலேருந்து தான் ஆரிஜின் ஆச்சு. இந்த ஜெமினி படத்தில் வந்த காமெடி தாவூத் தான் வந்து சீரியஸாக ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். பட் சீரியஸாக வைக்கிறோம் அப்படின்னு டிசைட் பண்ண உடனே இது என்ன மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போய் சேரும், யார் யாரோடலாம் இதை கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை பற்றின ஒரு ஸ்டடீஸ் ஒன்று பண்ணோம்.
பட் மற்றபடி பெருசாக வேற எதுவும் இல்லை.
இப்போ கேங்ஸ்டர் ஃபிலிம் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது அது ஒரு வெயிட்டேஜான ஒரு கேரக்டர், ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் யோசிச்சிங்களா, இது ரொம்ப போகிறோமோ அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிச்சிங்களா நீங்கள்?
நான் கேப் டிரைவர் தானே, எனக்கு என்ன எனக்கு என்ன போச்சு? எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பிடிச்சது என்னதான், மறுபடியும் எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். நான் அது ஒரு வெள்ளந்தியான ஒரு கேப் டிரைவர் கேப் டிரைவர் அவன். As a matter of fact இவருக்கு அதில் தான் டவுட் இருந்துச்சு. ஏன்னா நான் கொஞ்சம் ரகடான ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ பரோல்னு ஒரு படம் பண்ணேன், அது அது பயங்கர ரகடான. அயலின்னு ஒரு வெப் சீரிஸ் அப்போ ரிலீஸ் ஆயிருந்துச்சு, அதுவும் வந்து வில்லனாக பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் கேரக்டர்ஸ்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த மூஞ்சில இன்னசென்ஸ் எப்படி கொண்டு வர போகிறோன்னு இவரு தான் ரொம்ப பயந்தார். என்கிட்ட சொல்லிட்டே இருப்பார், பிரதர் அது மட்டும் வந்துடல பிரதர். இவர் கேட்கும்போது எனக்கே டவுட் வந்துச்சு, என்ன நமக்கு வருமா வராதா அப்படின்னு. பட் ஜென்ரலாகவே அது எனக்கு அது பெரிய பிரச்சனையா இல்லை. ஏன்னா I am an innocent person as a matter of ஐயா. ஸோ அதனால் அது எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இல்லை. அண்ட் அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாகவும், ஐ மீன் ஒரு கவலைப்படாதடா, யார் அடி வாங்கினாலும் நீ அடி வாங்க மாட்டடா அப்படின்னு எனக்கு தோணுது காரணமே அதான். நானும் ஷாராவும் வந்து இதில் இப்போ ஒரு ஃபுல் லென்த் ஃபன் மீட்டரில் தான் இருக்கும். அந்த ஃபன் மீட்டரில் இருக்கிற ஒருத்தன் திடீர்னு ஒரு எலி எலிப்பொறியில் மாட்டிச்சுன்னா என்ன ஆகுன்றதாங்க
சார் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு கேப் டிரைவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க, அந்த டைப் ஆஃப் பெர்ஸ்பெக்டிவ் வச்சதுக்கு காரணம் என்ன?
இல்லை, கேப் டிரைவர் வந்து ஆக்சுவலாக எங்கள் அப்பா வந்து ஒரு ஓலா கேப் டிரைவர், அவர் இப்போ இல்லை.
ஓகே,
அதனால் அதுதான் ஐடியா, அதுதான்.
அதுதான். ஆ ஓகே
ஆமாம், அதுதான் அது அதுதான் ஐடியாவே. கேப் டிரைவராக உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன்.
பர்சனல் கனெக்ஷன் காரணம் தான்.
பர்சனல் கனெக்ஷன். ஆமாம்
ஓ ஆ
அதுக்கப்புறம் நான் இன்னொன்று சொல்லிடுறேன், ஷாரா வந்துட்டு டெலிவரி பண்ணுறவர், ஒரு ஃபுட் டெலிவரி ஆப்பில் வேலை செய்கிற டெலிவரி பண்ணுறவர்.
ஓகே
அது ஏன்னா இவரு அப்படி இருந்தார்.
ஓ
ஆமாம், நான் வந்து ஒரு பிஸா டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தான் இப்போ சினிமாவுக்கு வந்தது.
ஓ ஓகே ஓகே.
ஸோ அதனால அந்த கேரக்டர்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணது.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமா உங்க லைஃப்ல உள்ள கேரக்டர்ஸ்லாம் தூக்கி படத்துல
ஆமாம்மா ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
போட்டிருக்கீங்க.
மற்றபடி தாவூதுக்கும் நமக்கு எந்த
என் பேர் அதை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லும் போது தான் எல்லாருக்கும் டவுட் வரும்.
ஆமா.
என் பேரு கூட அவர் லைஃப்ல பர்சனலாக சம்மந்தப்பட்ட ஒருத்தர் தான்.
ஆ
படத்துல என் பேர் தம்பி துரை,
ஆமா.
இல்லை, இந்த ஓவராலாக இது படம் ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து கேட்டாங்க எல்லாருமே வந்து இந்த தம்பிதுரைன்ற பேர் ஏன் வந்து வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ப்ரொடியூசர் பேரும் தம்பி துரை.
அது அது ஒரு நன்றிக்கடன் அப்படின்றத மீறி நம்ம இப்போ இப்போ நம்ம வந்து படம் பண்ண போகிறோம், என்கிட்ட இப்படி ஒரு கதை இருக்குது, ஒரு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணால் இவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம போயிட்டு யார்கிட்டயாவது சொன்னோன்னா யாராவது நமக்கு படம் பண்ணுவாங்களா? போய் குறைக்கிற வேலையை பாடுற, நம்ம கூட இருக்கவங்களே பழகுனவங்களே அப்படி சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது யார் பெத்த புள்ளையோ ஒருத்தர் ஒருத்தர் நம்மளை நம்பி ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்றாருல, அந்த அந்த மன தைரியத்தை பாராட்டி அவரை வந்து ஊக்குவிக்கும் விதமா அந்த
ஆ பேர் வச்சிருக்கீங்க.
கொடுக்கப்பட்டது ஒரு சோப்பு டப்பா.
ப்ரொடியூசருடைய பேர் தான் அந்த சோப்பு டப்பா தான் அந்த தம்பிதுரைன்ற பேரு.
ஹீரோவுக்கு தம்பி துரை பேர் வச்சது.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துல இருக்க எல்லா கேரக்டர்ஸோட நேமுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு.
ஓகே ஓகே சார், போய் பார்க்குறேன். ஸோ கேங்ஸ்டர் ஃபிலிம் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே ட்ரக்கு ட்ரக்கு ட்ரக் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ற மாதிரி எங்களுக்கு பேசிக்காக ஃபீல் ஆகுது. அது நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
நானும் அப்படிதான்.
இல்ல, அது இப்ப இப்ப அது ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு விஷயமாயிடுச்சு. முன்னாடில இருந்தே நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதோட மார்க்கெட் கொஞ்சம் சின்னதா இருந்தது, இப்ப பெருசாயிடுச்சு. அதனால அது அப்படியே ரொம்ப ஈஸியா தெரிய வருது. ட்ரக்கு இதுல யூஸ் பண்ணியிருக்கேன் தான், உண்மைதான். ஆனா வந்து ஒரே ஒரு ஷாட்ல மட்டும்தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே.
மற்றபடி நான் வெளில எங்கேயுமே வந்து காட்டல. ஸோ அது ஏதோ என்னால் முடிஞ்சது.
ம். Okay, okay sir. இந்த விஷயம்
பட் ஆனால் இப்போ பரவலாகவே வந்து அதோட யூசேஜே ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு தானங்களே.
ம். ஆமா.
நம்ம சும்மா நம்ம கண்ணை மூடிட்டா ஓகே எதுவுமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்மோக் பண்ணுறதுனா கூட வந்து திருட்டுத்தனமாக போய், நீங்கள் இப்போ வந்து திருட்டுத்தனமாக எவனாவது போ போனான்னா தம்பி என்ன கையில் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தானே இருக்குது.
<laughs> Okay.
So it's quite common. இப்போ நம்ம சொல்லி தான் இன்னும்
ஓகே. எல்லாருக்குமே ஒரு சேலஞ்சிங்கா இருக்க விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஸ்டண்ட் இல்ல, ஃபைட் இல்ல அப்படின்ற மாரி சொல்றாங்க. அது ஏன் சார் உண்மையா? அதுக்கு ரீசன் என்ன?
காசு இல்லை. இல்ல
ஓப்பனா
நீங்கள் ஓப்பனாக கேட்டீங்க, நாங்கள் ஓப்பனாக சொல்லிட்டோம், அவ்வளோதான்.
இல்ல இப்ப பொதுவா வந்து அப்படி சொல்லக்கூடாது. அப்படியும் ஒரு யூனியன் இருக்கு, அப்படியும் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ம்.
நம்ம அப்படி அப்படி இல்லை. பட் என்னன்னா
ஐயா அவங்கள யாரும் தப்பா சொல்லலையா, அவங்கள அஃபோர்ட் பண்ண முடியாதுன்னு தானே சொல்லுவோம்.
ஆஹ் அதான் அதான் இப்ப அதான் சொல்ல வரேன். என்னன்னா, ஒரு நாள் நான் ஒரு ஸ்டண்ட் ஷூட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பட்ஜெட் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் எனக்கு கம்பேரிட்டிவா ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு.
ஆ.
அது அதை நான் எடுத்தேன்னா இந்த படத்தை இந்த பட்ஜெட்ல முடிச்சிருக்க முடியாது.
ம். ஓகே.
இப்படி ஒரு இஷ்யூ இருந்ததுனால நான் வந்து ஓகே அப்போ ஸ்டண்ட் வேண்டாம் அப்படின்னு முதல்ல வந்து டிசைட் பண்ணேன்.
ம்.
இன்னொன்று அது ஒரு எனக்கு ஒரு ஆட் ஆன் பாயிண்டா இருந்தது. ஃபைட்டே இல்லாத ஒரு கேங்ஸ்டர் படம் பண்ணணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியாவாக இருந்தது. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து ரைட் வேண்டாம், ஃபைட்டே வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி
ம். ஓகே.
இல்லை எனக்கு அது பண்ணாத ஒரு விதத்தில் எனக்கு என்ன கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டில் ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பண்ணுறோம், ரொம்ப சுருக்குன பட்ஜெட்டில் ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பண்ணுறோன்னா எந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணுவோம்னு எனக்கு தெரியல.
டிசைட் பண்ணி
ஏன்னா நம்ம இன்றைக்கி ஃபோனில் எல்லாரும் கையில் ஜான்விக் வச்சுருக்கோம், பேலரினா வச்சுருக்கோம். மதராசியில் வந்து ஸ்டண்ட் சீக்வன்சஸ் எல்லாம் எல்லாரும் பாராட்டி தள்ளுறாங்க. இப்போ எஸ்கே சார் இப்போ அவரோட ப்ராக்டிஸ் ரிஹர்சல் வீடியோஸ்லாம் பார்க்குறோம். ஸோ அந்த அந்த லீகில் இருக்காங்க எல்லாரும். இப்போ நான் நாங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்டு, அதனால் நாங்கள் ஸ்டண்ட் இப்படி தான் பண்ணோம்னு நான் யார்கிட்டையும் போய் ரீசன் பண்ணவே முடியாது. ஒன் நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்டண்ட் வச்சாலும் அது எக்ஸ்ட்ராடினரியாக ஏதாவது பண்ணாதான் பண்ண முடியும் இல்லையா? அந்த எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணுறதுக்கு ஒரு பொருட்செலவு தேவைப்படுது. அந்த பொருட்செலவு உண்மையில எங்ககிட்ட இல்லை. ஸோ அதுதான் பேசிக்லி ரீசன். அண்ட் the அது வந்து இவருக்கு இன்னுமே வந்து ஒரு பெரிய டாஸ்க் தான். ஏன்னா ஒரு ஸ்டண்ட் வச்சா நாலு நிமிஷம் தொக்க அதில் போயிடும். இப்போ அந்த நாலு நிமிஷத்தையும் ஒரு டாக்கியாக வச்சு சீனாக வச்சு என்கேஜ் பண்ணுறது இவருக்கு ஒரு டாஸ்க் தான்.
என்கேஜ் பண்ணுறது.
ஸோ எல்லா விதத்துலையும் பார்க்கும்போது அது
ஓகே. அந்த ஸ்டண்ட் இதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ற மாரி உங்க ரோல்ல இருந்து ஏதாவது ஒரு இது வந்துட்டு இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
ஸ்டண்ட் இல்லைன்றது நான் டிஸ் டிஸ்அட்வான்டேஜாக பார்க்கல ஆக்சுவலி இந்த படத்தில் பொறுத்த மட்டும். ஏன்னா இந்த படத்தில் வந்து சே இங்கே ஒரு ஸ்டண்ட் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு அந்த ஃபீலிங்கே வராது. அது வராதபடி தான் எழுதியிருக்காரு. இது இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் அப்படியே சேஃபாக ஒரு மாதிரி வண்டி ஓட்டின்னு போயிட்டாப்புல. செகண்ட்லி இப்போ எங் என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன, இந்த இந்த அதை அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என் கான்ட்ரிபியூஷன் என்னன்னு தானே கேட்குறீங்க. எனக்கும் அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், எனக்கும் ஷாராக்கும் காமெடி ஓரளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஏன்னா ஜென்ரலாக நம்ம பண்ணுறது நமக்கு பெருசாக ஒட்டாது. நமக்கு வந்து இது இப்படி பண்ணிருக்கலாமே, அதை அப்படி பண்ணிருக்கலாமே, இது ரொம்ப கிரிஞ்சாக இருக்கே அப்படின்னு தோணிகிட்டே தான் இருக்கும் எப்போவுமே. இதில் வந்து ஷாராவோட ஒரு ரெண்டு மூணு சீக்வன்ஸ் வந்து எனக்கு நல்லா சிரித்தேன். சொல்கிறதுக்கும் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு அது இதுக்கு தான் காமெடியா, இதுக்கு தான் நீ சிரிச்சியா அப்படின்னு யாராவது கேட்டுறாங்களோன்னு. பட் அந்த அந்த மாதிரியான அது ஓரளவுக்கு எங்களுக்குள்ளே இருக்க காம்பினேஷன் கொஞ்சம் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. அந்த காமெடிலாம் நல்லா ஒர்க் ஆகிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ அது பேலன்ஸ் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன்.
ஸோ ஒரு சைட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கேப் டிரைவரோட ஒரு காமன் மேனோட ஒரு ஃபீல், இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டரோட சீரியஸான ஒரு ஒரு இது, ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணீங்க மியூசிக்கில்?
இதில் வந்து இந்த காமன் மேனுங்கிறப்போ வந்து மேஜராக நம்ம பார்க்குறது இந்த படத்தை பொறுத்து சொல்கிறேன், மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வந்து ஒரு ஒரு போர்ஷனில் காட்டியிருக்கோம். அது மெயினாக கேப் டிரைவரோட ஒரு சின்ன வருத்தங்கள் அந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லையா, புலம்போலாக இருக்கலாம், அந்த மாதிரி நிறையா இருக்கலாம். அது வந்து என்னடா வாழ்க்கைன்னு ஒரு சாங் நாங்கள் பண்ணியிருக்கோம், அது ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த சாங் மூலியமாக நாங்கள் சொல்லியிருக்கோம். ஓவரால் பேலன்ஸ்டாக நாங்கள் எப்படி பண்ணுறோன்னா, அப்சல்யூட்லி கேங்ஸ்டரு, மாஸ் என்ட்ரி, மா எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு போர்ஷனும் வந்து இப்போது ஒரு மாஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு அப்படியே வந்து பேரலாக இன்னொரு காமெடி சீன், அந்த மாதிரி ஒரு வேவ்லேயே இந்த படம் போயிட்டே இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த ஸ்க்ரீன் பிளேயோட போகிற இன்ட்ரெஸ்டிங் அவ்வளோ இதாக இருக்கும். அந்த ஸ்க்ரீன் பிளேலுக்கு ஈடு கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஒரு மேஜிக் ஒன்று பண்ணியிருக்கேன். அது நீங்கள் இதில் ப தேட்டரில் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Magic man,
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
மேஜிக்கு மாட்டுவேன்,
magic man, magic man Raj Rakesh.
ஐயா
Magic மாட்டுவேன்.
ஓகே, ஒரு குட்டி கேம் செக்மெண்ட் மாதிரி போயிடலாம்.
வாவ்.
சில வந்து கேங்ஸ்டர் பிஜிஎம்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த பிஜிஎம் வந்து என்ன பிஜிஎம், எந்த படம் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
ம்
தமிழ் படங்களா எல்லாம்?
தமிழ் படம் தான் எல்லாமே. ஸோ நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு படத்துக்கு மேலே நீங்கள் சொல்ல வேணாம்.
ஓகே
ஆமா, அதனால நீ அமைதியா இரு. எனக்கு மட்டும் ஆன்சர் சொல்லிதான்.
ஓகே. பேட்டையில் வந்து வில்லனோட தீம் எனக்கு.
சூப்பர்.
ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு காமிச்சா பாருங்க,
ஆமாம் ஆமாம்,
ஆ காமிச்சார் பார்த்தீங்களா?
அவரை கண்டுபிடிச்சதா தெரியும்.
அதான் மேஜிக்.
ஓகே, நெக்ஸ்ட் பிஜிஎம் போலாமா?
ஐயோ, ஒரு ஆன்சர் கூட வராது.
நம்ம
இப்பயே முடிஞ்சு போச்சு.
வீரம் வீரம்
வீரம்
ஆ ஆ டைரக்டர் முகத்துல ஒரு ஒளி விட்டம். வீரம்
ஃபயர் ஃபயர் இருக்கு.
வீரம் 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 வீரம்.
தல தல தல
தலஃபானா சார்?
தலை ஃபேன் அவரு.
இல்ல ஐயோ அதுல மாட்டி விட்டுறாதீங்க.
ஓகே, அடுத்து
இல்ல, காலையில தான் தளபதியை பத்தி புகழ்ந்துட்டு இருந்தாப்ல, அதனால அவர் இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்துன்னு நினைக்கிற அவரு.
ஆமா, அங்க இருக்கு.
தளபதி.
நீங்க என்ன தளபதி கிட்ட மாட்டி விடுறீங்க நீங்க நல்லா.
நீங்க தலை பண்ணலாம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இதே தலை நான் எப்ப சொன்னேன்?
அப்ப தலை ஃபேன் இல்லைன்றீங்களா?
போக்கிரி போக்கிரி அந்த யுத்தமே முன்னாடியே போட்டுக்கலாம்ல.
அப்பா எனக்கு அப்படியே டவுட் வந்துருச்சு நடுவில்.
ஐயோ ஐயோ
அது அது தான்
இல்ல நான் இப்ப ரீசெண்டா போட்டாங்களா பக்கத்துல போடுவாங்களோ அப்படின்னு நினைச்சேன் நானு. இதுல என்ன நான் தப்பா சொல்லிட்டா வேற, அதனாலயே பதில் சொல்ல முடியல.
இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிம் அப்படின்னாலே வந்துட்டு நம்மளுக்கு புதுப்பேட்டை படம் ஞாபகம் இருக்கும். அது வந்துட்டு ஒரு பெஞ்ச் மார்க்கை வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிருச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த ஃபிலிம்ல என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
புதுப்பேட்டை வந்து ஒரு ரா இன்டென்ஸ், அது அது ஹானஸ்டான கேங்ஸ்டர் ஃபிலிம். இது இது ஹானஸ்ட் கேங்ஸ்டர் ஃபிலிம் இல்லை, இது ஒரு இது ஒரு கமர்ஷியல் படம். என்டர்டெயின்மெண்ட் தான் என்டர்டெயின்மெண்ட் தான் இதுக்கு நாங்கள் இதில் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறது. அது நீங்கள் புதுப்பேட்டையோட கம்பேரே பண்ணவே முடியாது. செல்வராகவன் சார் நினச்சாலுமே இன்னொரு புதுப்பேட்டை எடுக்க முடியுமான்னு தெரியல தான். ஸோ இது இதுக்கு முன்னாடி ஐ மீன் விளையாட்டாக பேசினா கூட கம்பேர்லாம் பண்ணல. பட் இது வந்து ஒரு ஒரு பாஷாலாம் என்ன மீட்டரில் இருந்ததோ அந்த மீட்டரில் தான் ட்ரை பண்ணியிருக்கோம். இது கதையெல்லாம் எதுவுமே புதுசுலாம் இல்லைங்க. தொன்று தொட்ட காலத்துல வந்து எண்பது எழுபதுலேருந்து கடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. போர்ட்டில் சரக்கு வர்றதும் அதை தூக்கி கடத்துறதும் இது நம்ம ரொம்ப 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 பழக்கப்பட்ட ஒரு கதையும் களமும் தான். ஆனால் அதில் ஸ்க்ரீன் பிளேவாக என்ன பண்ணியிருக்காரு, அது எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்குது, யார் அதை ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி யார் யாருக்கு என்னென்ன மோட்டிவ், அந்த மோட்டிவ் எங்கே போய் ரீச் ஆச்சு அப்படின்றத தான் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி இது காலகாலமா வந்த கதை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நிறைய பேர் அதை சொல்லியிருப்பாங்க ஒழிஞ்சு. இப்போ ட்ரெய்லர் பார்த்தோன்னே வந்து எனக்கு அந்த படம் மாதிரி தான் இருந்துச்சு, இந்த படம் மாதிரி இருக்கு, அந்த படம் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன சொல்கிறது, கம்பேரிசனோ இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒரு நாலஞ்சு கரு கருத்துக்கள் வந்ததில் வந்துட்டு நிறைய பேர் வந்து கொஞ்சம் மாநகரம் மாநகரம் சாயல் கொஞ்சம் வருது, ஐ மீன் இருக்குது அப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றதும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக லோகேஷ் லோகேஷ் ப்ரோவோட ஏரியாவை டச் பண்ணுற மாதிரி இருக்குது அவருடைய, ஏன்னா அவ இது அவருடைய உலகமாகி போச்சு. ஸோ அதனால் இப்போது அந்த ஏரியாவை டச் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி அந்த மாதிரி கருத்து வந்ததை தவிர்த்து ஸ்பெசிஃபிக்காக வேறு எந்த படம் அப்படின்னு எனக்கு வரல. உங்களுக்கு ஏதாவது வந்ததுங்களா?
அதே தான், சேம் தான். எல்லாருமே வந்து எல்சியூ எல்சியூ நிறைய கமெண்ட் பண்ணாங்க. மற்றபடி வே வேற எதுவும் அந்த மாதிரி அதான் அதான் பட் ஆனால் அப்படிதான் கமெண்ட் பண்ணாங்க, அந்த மூட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நம்ம ஏன் எல்சியூ எடுக்கணும்? இல்லையா, நம்ம நம்ம எடுத்தா அது எப்படி எல்சியூ?
அதுதான் அதுதான் அதான்.
நீங்க சொன்னீங்க இது ஒரு லோ பட்ஜெட் படம், நிறையா இந்த மாதிரி ஃபைட் சீன்ஸ் அந்த மாதிரிலாம் சில இது இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி என்னென்ன ட்ராபேக்ஸ்லாம் இந்த படத்துல இருந்துச்சு?
இல்லை இல்லை லோ பட்ஜெட்டுன்றது ட்ராபேக்லாம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து முத முதல்ல படத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது இதுதான் பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணி தானே போகிறோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இல்லை இவ்வளோதான் அப்படின்னு சொல்லலை. ஸோ இதுதான் பட்ஜெட்னா அதுக்குள்ளே என்ன பெட்டராக பண்ண போகிறோம் அப்படின்றது தான். ஸோ அது ட்ராபேக்கே கிடையாது. எனக்கு ஆக்சுவலாக வந்து அது ஒரு சேலஞ்சுன்னு தான் சொல்லுவேன். எனக்கு அது ஒரு நேமுன்னு தான் நான் நினச்சேன். இப்போ பொதுவாக இந்த படத்தோட பட்ஜெட்டை சொல்லி மேபி வேற யாராவது கமிட் பண்ணால் கண்டிப்பாக படம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? இது இதை இதுக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒன்று இருக்குது. இந்த படம் பண்ணணும்னா மினிமமாக இவ்வளோ வேணும்னு இருக்குது. அதை பண்ணுறதா இருந்தால் யார் வேணால் பண்ணிடலாம். அதில் நான் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? இதில் இப்படி ஒரு படம் பண்ணாதான் எனக்கு ஒரு அதில் ஒரு அது ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கும். ஸோ அதனால எனக்கு அது ஒரு ஒரு சேலஞ்சாக தான் எடுத்து பண்ணேன். அது முடிச்சிட்டேன், சொன்ன பட்ஜெட்டில் அதை முடிச்சு கொடுத்துட்டேன். மற்றபடி ஃபைட்டு வந்து எனக்கு தேவைப்படலையோன்னு தோணுச்சு. நீங்கள் படம் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் நீங்களே சொல்லுவீங்க இது நான் ஏன்னா படம் பார்த்த நிறைய பேர்கிட்ட நான் கூப்பிட்டு கேட்டிருக்கேன், ஃபைட் இல்லை உங்களுக்கு தோணுச்சா? எல்லாருமே சொன்னது வந்து இல்லை, அது ஒன்றும் பெருசாலாம் எங்களுக்கு அதை பற்றி இதே இல்லை, கதையோடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது ஒரு ட்ராபேக்லாம் எனக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து நிறைய இப்போ இதுவுமே அகைன் நிறையா சப்போர்ட்ஸ் இருந்ததுனால நாங்கள் வந்து இதை கொஞ்சம் இந்த பட்ஜெட்லேயும் சரி அந்த அந்த டேட்டுக்குள்ளேயும் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
ஓகே.
ரேண்டமாக த்ரோ பண்ணுறேன், தப்பாக நினைக்க வேண்டாம். நிறைய இடத்துல வந்து சினிமாக்காரன் எத்தனை வந்து ஒரு கேமரா வச்சு பர்மிஷன்லாம் வாங்கிட்டு போய் <clears throat> camera வச்சாலுமே டக்குன்னு வந்து எல்லாத்தையும் லாக் பண்ணி காசு வாங்கலான்ற ஒரு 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 பரவலான ஒரு மனப்பான்மை இருக்குல்ல. அவங்களுடைய அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இவங்களுக்குலாம் காசு எக்ஸ்ட்ராவாக இருக்குதுல்ல, கொழுத்து போன காசு வச்சு தானே இவங்க சினிமா பண்ணுறானுங்க அப்படின்னு. உண்மையிலேயே சினிமாக்காரங்களுக்கு தான் தெரியும், எவன்கிட்டயுமே காசு இல்லைங்க. பட் இருந்தாலும் அது ஒரு பண்ணுறது வந்து அது ஒரு பேஷனுக்காகவும் அது ஒரு ஒரு என்னமோ ஒரு கனவு, ஒரு லட்சியம், ஒரு ஒரு ஓட்டம். எல்லா மற்றவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ஒரு வேலை இருக்குது, ஒரு தொழில் இருக்குது, எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு கனவு இருக்குது. எல்லாருமே அந்தந்த அந்தந்த ஸ்ட்ரீமில் மேலே போகணுன்னு தான் நினைப்பாங்க. இப்போ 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 இது இந்த இந்த ஆஃபீஸில் ஒரு ஒரு நார்மலாக ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் ரோலில் சேர்ற ஒரு சிஇஓ ஆகணும்னு நினைக்கிறது நியாயம் தானே, சாதாரண ஒரு விஷயம் தானே. அதே மாதிரி தானே சினிமாவும். சினிமாவிலும் ஓகே இதில் பூந்து மேலே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தானே. பட் எங்கேயோ சினிமானா எக்ஸசிவ் மணி இருக்குது, அவங்கள வச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி காசு வாங்கலாம் அப்படின்றது எப்படியோ இவங்க எல்லாருக்கும் அது எப்படி பரவுச்சுன்னு எனக்கு புரியல. என்னோட இந்த தாவூத் படத்துக்காகனே நான் சொல்ல, எல்லா படத்துக்கும் இந்த பிரச்சனை நடக்குது. ஸோ அது ஒரு சில டைம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏய் என்னடா டே எப்பா ஏன்டா அப்படின்னு.
அது அந்த பெரிய ஆட்கள்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த நூற்றி பத்து ரூபாய்க்காக ஒரு கேங் இருக்கும்ல, அது அது அவங்க பண்ணுற வேலை. நீங்கள் இப்போ வந்து அந்த நூற்றி பத்து ரூபாய்க்காக மினிஸ்டர் வரைக்கும் பேசுவாங்க, அவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு தெரியும், என்னடா வேணும்னா ஒன் டென் ருபீஸ் அதை கொடுத்துட்டா சாயந்தரம் கிளம்பிடுவாங்க.
இப்ப ஏதோ கண்டிப்பா ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுக்காக ஒன்று ஆமாமா தினம் தினம் சம்பவம் தான்.
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. ஒன்று மொதல் நாள் ஷூட் பண்ணணும். நான் வந்து மொதல் நாள் ஷூட் பண்ணுறோம் ஒரு கோயிலில், இங்கே தான் போரூரில் ஒரு கோயிலில் ஷூட் பண்ணுறோம். மொதல் நாள் ஷூட் பண்ணுறோம். சாதாரண பிரச்சனை, சாதாரண லைட்டாக பைக்கை இப்படி தட்டிடுச்சு, அவ்வளவுதான். நீங்கள் அங்கே அங்கே வந்தீங்கன்னா கலவரம்னு நினச்சிருப்பீங்க, ஏதோ ஊரில் கலவரம். அது என்ன என்னது ஒன் ஃபோர் த்ரீயா என்னது என்ன போடுவாங்க,
One forty four
One forty four
one forty four one forty four போட போகிறாங்க.
Okay.
one four த்ரீயா
நான் ஏதோ ஒரு நம்பருங்க போங்க.
எப்ப பார்த்தாலும் லவ் தான்.
அது ஒன் ஃபோர் த்ரீ சொல்லி சொல்லி இது வந்துருச்சு அவருக்கு.
மனதளவில் நல்ல ஸ்கூலில் இருக்கு என்னையா நீங்கள். ஸோ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட போகிறாங்கன்ற அளவுக்கு அந்த கலவரம் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. எடுத்துட்டாப்புல ஒருத்தர் ஸ்க்ரூ டிரைவரை குத்தியே ஆவன்னு இப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜர் இங்கே வச்சுட்டாரு.
ம். ஐயோ.
சீரியஸாக ப்ரொடக்ஷன் மேனேஜர் இங்கே வச்சு காயமே ஆயிடுச்சு. இப்போ ஒன்றுமே புரியல, இவ்வளோ எக்யூப்மெண்ட் வச்சுருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டேவே ஃபர்ஸ்ட் டே.
ஃபர்ஸ்ட் டே சூப்பரா அப்படிதான் இருந்துச்சு எனக்கு.
ஒட்டு மொத்தமா ஒண்ணு கூட்டிட்டாங்க. ஒட்டு என்ன கேள்வியே கேட்கறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. ஐ மீன் என்ன என் எதனாலனே தெரியாது.
ஆ.
சிவனேன்னு ரோட்ல போயிட்டு இருக்கான், திடீர்னு வண்டி எடுத்து மாமா என்னாச்சா அப்படின்னு நேரம் உள்ள வரான் அவன். ஏ என்னன்னு கேட்டா சண்டைக்கு வாங்கடா அப்படின்னு மொத்த பேரும் ஒண்ணு சேர்ந்து எல்லாரையும்.
நான்
இதுல எங்களோட பிரச்சனை என்னன்னா எக்யூப்மெண்ட்டை காப்பாத்துறதா, ஏன்னா ஒண்ணு ஒண்ணு லட்சக்கணக்கு, அதுவும் வாடகைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம், சொந்த எக்யூப்மெண்ட் கூட கிடையாது.
ம்.
அதை காப்பாத்துறதா, உசுரை காப்பாத்திக்கிறதா, இல்லை என்ன பண்றது? எல்லார் வண்டியும் இருக்கு. எப்பா அன்னைக்கு ஒரு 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 ரெண்டு ரெண்டரை மணி நேரம் இருக்குமாயா, அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ்.
கேங்ஸ்டர் மூவிக்குன்னு ஒரு நல்ல தொடக்கம்.
ஆமா லிட்ரலி அது அப்படிதான் இருந்துச்சு.
இல்லை, அந்த மாதிரி பேடான விஷயங்களும் நடந்தது, நல்ல விஷயங்களும் நடந்தது. நல்ல சப்போர்ட்டும் பண்ணாங்க ஒரு சில பேர்.
நிறைய பேர் பண்ணாங்க.
அது நாங்கள் நிறைய ஸ்லம்லலாம் ஷூட் பண்ணோம், அவங்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் அந்த பெட்ரோல் பங்கு நாங்கள்
ம்
ம்.
ஆக்சுவலாக இல்லை அது அவரெல்லாம் வந்து நான் என் லைஃப்லேயே மறக்க மாட்டேன்.
அப்பா ம்
என்னென்னா நாங்கள் வந்து ஒரு இல்லை
அவர் வந்து கேப்டன் ஃபேன் அவர்.
ஓகே. ஆ.
நான் வந்து ரெட்ஹில்ஸில் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு பெட்ரோல் பங்க் ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் எங்களுக்கு ஷூட் பண்ணுறது தேவைப்படுது. நாங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வர முடியாது.
ம்.
ஸோ நாங்கள் வந்து அங்கேயே பாருங்க ஒரு பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொன்னோடனே அங்கே பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் பார்த்தாங்க. பார்த்துட்டு போகலான்னொடனே நாங்கள் போகிறோம், ஷூட் பண்ணுறோம். மொதல் நாள் பேசினாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தா அந்த அந்த பெட்ரோல் பங்கோட ஓனரே வந்து வந்துடுறாரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. வந்துட்டு அவர் வந்து அந்த பெட்ரோல் போடுறவங்களாம் ஒரு பக்கம் டைவர்ட் பண்ணிட்டு எங்களுக்கு கரெக்டாக ஸ்பேஸ்லாம் கொடுத்து அங்கே பெட்ரோல் போடுற அக்காவெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் வேணா இவங்களை நடிக்க வச்சுக்கோங்க அப்படின்னு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு. நான் வந்து மேனேஜர்கிட்ட சொல்கிறேன், ஐயோ இவர் இவ்வளோ பண்ணுறது பார்த்தா ஏதோ பெருசாக அமௌண்ட் எதிர்பார்க்க போகிறாரு போல இருக்கு, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னா அவர் சரி ஓகே ஷூட் பண்ணி முடிச்சிருங்க லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஃபுல்லாக ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் முடிஞ்சாச்சு. அவரோட ரூமே கொடுத்துட்டாரு. அவருக்குன்னு ஒரு ரூம் இருக்கும், அங்கே அந்த ரூமில் தான் மேக்கப் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாரு.
ம் ம் ஏன்னா எக்ஸ்ட்ரீம் வெயில்.
இவ்வளோ வந்து நடந்தாச்சு. நடந்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நாங்கள் இப்போ அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணுறோம். நான் வந்து அது என்னன்னு கேளுங்க பிரதர், கொஞ்சம் ஏதாவது அதிகமாக கேட்ட போகிறாரு, கொஞ்சம் கம்மியாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் வந்து எனக்கு என்னை என்னை கூப்பிட்டுருக்காரு. நான் போகிறேன். நான் போனோடனே உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் வந்து ஐயா நான் ஒரு சாதாரண ஆள், நீங்களாவது பெட்ரோல் பங்க்கெல்லாம் வச்சுருக்கீங்க, நமக்கு ஏன் கூட ஃபோட்டோ எடுக்கலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஹீரோலாம் இருக்காரு, நீங்கள் அவங்களோட எடுத்துக்க ஒன்றும் இல்லை இல்லை நீங்களாம் வந்து நல்ல நல்லா வர ஆட்கள், இவ்வளோ எங்கே இருக்கீங்க, சிக் இந்த மாதிரிலாம் படம் பண்ணுறீங்க, நல்லா வரணும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து என்னடா இவ்வளோ நல்லவராக இருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி இந்த எவ்வளோ பைசான்னு சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னா டக்குன்னு என்ன திரும்பி பார்த்துட்டு, என்னங்க காசுக்காக வாங்க நான் இங்கே வந்து நினச்சேன் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. நான் எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. இல்லைங்க நீங்களாம் நல்லா வரணும், உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரு மாதிரி இவ்வளோ நல்லவங்களாம் இந்த உலகத்தில் இருக்காங்களா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு சரி ஓகே கிளம்பலாம், லாஸ்ட்டாக கொஞ்சம் டயர்டாக இருந்தது, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போகலான்னு அவரோட ரூம்குள்ளே போகிறேன். ரூம்குள்ளே போகிறேன், அவரோட டேபிள் சேரு, பின்னாடி வந்து ஒரு பெரிய ஃபோட்டோ கேப்டன் விஜயகாந்த்.
ஓ!
எனக்கு வந்து அதை அதை பார்த்தவொடனே எனக்கு ஒரு செகண்ட் அப்படியே நான் நேராக வெளியில் வந்து சார் நான் உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நான் அவரோட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்.
ம்.
அப்போ தான் வந்து ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு நல்ல தலைவன் அமைஞ்சா ஒரு தலைமுறையே மாறும்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான எக்ஸாம்பிள் தான் அவரு. அவரோட வாழ்க்கையில எனக்கு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, என்ன மாதிரி இன்னும் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாரு அவரே. அவர் கேப்டனோட இன்னும் எத்தனை லட்சம் பேர் இருந்தாங்க, அப்போ எவ்வளோ பேருக்கு இது போய் சேர்ந்துருக்கும். ஸோ ஒரு ஒரு பெரிய விஷயத்தையே உருவாக்கி வச்சிருக்கிறார். அதான் இந்த மாதிரி ஆளுங்க இருந்ததுனால தான் நம்ம இன்னைக்கு தைரியமா இவ்வளோ சின்ன பட்ஜெட்னாலும் தைரியமா படம் பண்றோம்னு இறங்குறதெல்லாம் வந்து அந்த ஒரு கான்ஃபிடன்ஸே கிடைச்சிது. அவர் இப்போ இல்லை, கேப்டன் சார் இப்போ இல்லை, ஆனால் அவரால் அவர் மூலியமா எனக்கு ஒரு நம் ஒரு நல்லது நடந்திருக்குல்ல, அதுதான் ஒரு.
ம்.
இப்போ வரைக்கும் இந்த ஃபார்ட்டிஸ் ப்ளஸ்ல இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ட்டையும் கேட்டு உங்களோட ஃபேவரட் ஹீரோ கேட்டு பாருங்க, கேப்டன் தான்.
ஓகே.
மனுஷன் செய்யாதே இல்லை. அப்படியே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தர்கிட்ட பேசும்போது மலைப்பாரு, எப்பட்றா ஒரு மனுஷன் ரியல் லைஃப்ல இப்படி ஒரு ஹீரோ வாழ்ந்துருக்காப்ல அப்படின்னு. உண்மையிலே நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
ஸோ இப்போ நிறைய பார்த்துக்கிட்டிங்கன்னா கேங்ஸ்டர் ஃபிலிம்ஸ்லாம் வந்துட்டு தான் இருக்குது, கண்டினியூஸாக வருது. சில ஃபிலிம்ஸ் வந்து ரொம்ப காமெடியாக, ரொம்ப காமெடியாகவே எடுக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் என்ன நினைக்கிறதுன்னு அது இல்லை, ஏன்னா பண்ணவங்களாம் கொஞ்சம் பெரிய ஆளுங்களா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
என்னன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேங்ஸ்டர் படங்கள்ல காமெடி இருக்கலாம், ஆனா கேங்ஸ்டரே காமெடியா இருக்கக்கூடாது.
ஆ, அப்படி இப்போ நிறைய படங்கள் வருது சார்.
ஸோ அது வந்து அது நான் வருதுதான், ஆனா அது ஒரு சில படங்கள் ஹிட்டும் ஆகுது இல்லை நம்ம, அதனால மேபி அதையும் ஆடியன்ஸ் லைக் பண்றாங்களே, அதனால அப்படி அப்படி பண்றதுல எனக்கு எதுவும் கருத்து கிடையாது.
ம். ம். Okay
ஆனா பட் எனக்கு அது வருமானு எனக்கு தெரியல, எனக்கு எனக்கு பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல.
okay
பட் ஆனா அந்த மாதிரி படங்களும் வருது, ஓகே தான்.
okay okay sir.
Of the day audience வந்து எங்கேஜாக இருந்தாங்கன்னா ஓகே தான்.
So behind talkies சார்பாக தாவூத் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
நன்றி நன்றி நன்றி.
Thanks thank you.